ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள்.
புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையால் என் வாயை திருப்தியாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வாயில் தேவனை துதிக்கும் புது பாட்டை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடைகட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவர் வாசல்களில் துதியோடும் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். ஆமேன்.